Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ஜூன் மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவு. இந்த ஜூன் மாசம் தேய்பிறை பஞ்சமி திதி எந்த நாள்ல வருதுங்கிறத பத்தியும் திதி நேரம் என்னங்கிறத பத்தியும் நாம நம்ம வாராகி அம்மாவுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்னங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம நமக்கு இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் நீங்கி நம்ம கையில நாலு காசு சேர்றதுக்கு ஏலக்காய வச்சு, அதுவும் ஒரே ஒரு ஏலக்காய வச்சு செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரத்தையும் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த தேய்பிறை பஞ்சமி திதி ஜூன் மாசம் எந்த நாள்ல வருதுன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். ஜூன் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஆனி மாசம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி வருது. திதி நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள்ல இருந்து நைட்டு பதினோரு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. நம்ம வாராகி அம்மாவுக்கு எப்பயுமே இரவு நேர வழிபாடு தான் உகந்தது. அந்த வகையில புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யலாம். ஒரு சிலர் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடுகளை செய்வீங்க. இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும்னு நினைக்கிறவங்க புதன்கிழமை அன்னைக்கு காலையில நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க தாராளமா செய்யலாம். வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை இல்லாதவங்க வழிபாடு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். நீங்க புதுசா ஒரு அகல் விளக்க வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சு இந்த தீபத்தை வாராகி அம்மாவா நினைச்சு நீங்க வழிபாடுகளை செய்யுங்க. நீங்க போன பஞ்சமி திதிக்கு ஏற்கனவே நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செஞ்சிருந்தீங்கன்னா திரும்பியும் இந்த பஞ்சமி திதிக்கு புதுசா அகல் விளக்கு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏற்கனவே போன பஞ்சமி திதிக்கு நீங்க பயன்படுத்தின அதே அகல் விளக்க இந்த பஞ்சமி திதிக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த அகல் விளக்கை எடுத்து தனியா சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. மற்ற வழிபாடுகளுக்கு இந்த அகல் விளக்கை நீங்க பயன்படுத்த வேண்டாம். எப்பெல்லாம் நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யறீங்களோ அப்பெல்லாம் இந்த அகல் விளக்கை பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல செய்ய வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய வெற்றிலையா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலைய இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே நீங்க கடையில இருந்து வாங்கிட்டு வந்த உடனேயே மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரே ஒரு ஏலக்காய் தேவைப்படும். நல்ல ஃப்ரெஷ்ஷா விரிசல் விடாத ஏலக்காயா, விதைகள் உள்ள இருக்கிற மாதிரி உள்ள ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க எப்ப செய்யறீங்களோ அந்த டைம்ல இந்த பரிகாரத்தையும் கூட சேர்த்து செஞ்சுக்கோங்க. அதாவது உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யறீங்கன்னா அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பஞ்சமி திதிக்கு மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சா போதுமா, ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கும் செய்யணுமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த பஞ்சமி திதிக்கு மட்டும் ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். இதுவே உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், வீண் விரய செலவுகள் குறையறதுக்கும், வறுமை விலகிறதுக்கும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணம் உங்க கையில தங்குறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை தாராளமா நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையில எப்பயும் போல ரெடி பண்ணிக்கிட்டு விளக்கெல்லாம் ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே தேய்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு கல்லுப்ப வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம பொன்னும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல நாம சொல்ல வேண்டிய நம்ம வாராகி அம்மாவுக்கான சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்போ அந்த வீடியோல சொல்லி இருக்கக்கூடிய பரிகாரத்தை செய்யறவங்க இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இது உங்க விருப்பம் தான். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்யறது கம்ஃபர்டபுளா இருக்குமோ, எந்த பரிகாரம் செய்யறதுல உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அதை மட்டும் நீங்க செய்யுங்க. எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. சரி, இப்போ முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெற்றிலையில ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த அஞ்சுங்கிற நம்பர் நம்ம வாராகி அம்மாவுக்கு உகந்தது. அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து அஞ்சாவதா வரக்கூடிய திதி தான் இந்த பஞ்சமி திதி. அதே மாதிரி சப்த கன்னியர்கள்ல ஐந்தாவது தெய்வம் தான் நம்ம வாராகி அம்மா. அடுத்ததா நமக்கு புதன்கிழமையோட சேர்ந்து இந்த பஞ்சமி திதி வருது. இந்த புதன் கிரகத்துக்கு உரிய நம்பரும் நமக்கு அஞ்சு தான். அந்த வகையில இந்த அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற ஏஞ்சல் நம்பரோட ஆற்றல் அன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெற்றிலையில ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிட்டு இதுக்கு மேல நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய வச்சு அந்த வெற்றிலைய மடிச்சுக்கோங்க. இப்ப இந்த வெற்றிலைய உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணும், பண கஷ்டமெல்லாம் தீரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி மடிச்சு வச்சிருக்கக்கூடிய வெற்றிலைய நீங்க கல்லுப்பு வச்சிருக்கக்கூடிய ஜாடியில உடனேயே வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த வெற்றிலையும் ஏலக்காயும் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிச்சதுக்கு அப்புறமா அந்த கல்லுப்புல இருக்கக்கூடிய வெற்றிலையையும் ஏலக்காயையும் தனியா எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. அந்த வெற்றிலைய ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஊற வச்சிருங்க. இப்படி தண்ணீர்ல வெற்றிலைய ஊற வைக்கும் போது அந்த வெற்றிலைய சின்ன சின்ன துண்டுகளா கிழிச்சிட்டு தண்ணீர்ல நீங்க ஊற வைங்க. ஒரு ரெண்டு அல்லது மூணு மணி நேரத்துக்கு இந்த தண்ணீர்ல வெற்றிலை அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா இந்த தண்ணீரை எடுத்து உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடுங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. மிச்சம் தண்ணீர் இருந்ததுன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செடிக்கோ மரத்துக்கோ ஊத்தி விட்டுருங்க. இதுக்கப்புறமா அந்த வெற்றிலை துண்டுகள், அதாவது தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய அந்த வெற்றிலை துண்டுகளை நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அடுத்ததா நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த பஞ்சமி திதி வரும்போது இந்த ஏலக்காயை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். முழு நம்பிக்கையோட நம்ம வாராகி அம்மா கிட்ட முழுசா சரணடைஞ்சு நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.